வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவும் காணப்பட்டாலும் 22க்கு தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் 1400 ரூபாய் சவரனுக்கு ஏற்றங்கள் போகவே சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 127, 8 கிராம் 1016 ஆகும், 10 கிராம் 1670 காணப்படுது. அதோட உச்சபட்ச விலையிலிருந்து வெள்ளியோட விலை இதுவரை நம்மளுக்கு வந்து 2000 சரிவில் காணப்படுது. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,048, 8 கிராம் 80,384 காணப்படுற விலை 10 கிராம் 1,00,480 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது ஆல்மோஸ்ட் 82,000 இருந்தது, இப்போ 80,000 காணப்படுற விலையில. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,210, 8 கிராம் 73,680 காணப்படுது. 10 கிராம் 92,100 காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நீங்கள் ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது 75,000 மேலே இருந்தது, இப்போ 73,000 காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுக்க போது, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு 1 ரூபாய் 50 பைசாவுக்கு மேலே உயர்ந்து 87 ரூபாய் 72 பைசா அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது.